உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
திருவண்ணாமலை மண் சரிவில் வீடுகளை இழந்து கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குரு தண்டபாணியிடம் கேட்கலாம். குரு தண்டபாணி, வணக்கம். கிட்டத்தட்ட எத்தனை வீடுகள் இந்த நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது? தற்பொழுது பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் ஆட்சியரிடம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
திருவண்ணாமலையில் கடந்த ஒன்றாம் தேதி வந்து பெய்த கனமழையின் காரணமாக அண்ணாமலையார் மலையின் மீது மண் சரிவு ஏற்பட்டது. இந்த மண் சரிவில் வந்து வ உ சி நகர் மலையடிவார பகுதியில் வந்து ஒரு வீட்டில் ஏழு நபர்கள், அதாவது இரண்டு நபர்கள் மற்றும் ஐந்து குழந்தைகள் சிக்கி மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் வந்து சுமார் ஒரு இருபது இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து அந்த மண் சரிவில் பாதிப்படைந்து முழுமையாக அந்த அந்த வீட்டில் வசிக்க முடியாத அளவுக்கு வந்து பாதிப்படைந்துள்ளது. தற்போது வந்து வரை வந்து அவர்கள் வந்து ஒரு பள்ளியில் தங்க வைக்கப்பட்டு அங்கு வந்து அவர்களுக்கு உணவும் விரிப்பிடம் மட்டும் மாவட்ட நிர்வாகத்தினால் வந்து வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் அங்கு தங்க வைக்கப்பட்டவர்கள் மாற்று இடத்துக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அனுப்பி வைத்துள்ளது. தற்போது அவர்கள் வந்து அந்த மாற்று இடத்தில் வந்து தங்களால் வந்து வாடகை வீட்டில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளதாகவும், இந்த மண் சரிவில் வந்து தங்களது பொருளாதார பொருளாதாரம் முற்றிலுமே வந்து முடங்கிவிட்டதாகவும், தங்களுக்கு தற்போது மீண்டும் கூலி வேலைக்கு சென்றால் மட்டுமே தங்களுக்கு வந்து அன்றாடைய உணவுக்கு தேவையான இது கிடைக்கும் என்றும் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். மேலும் தங்களுக்கு மாற்று இடங்கள் தருவதாக மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ள நிலையில் உடனடியாக தங்களுக்கு மாற்று இடங்களை வந்து மாவட்ட ஏற்படுத்தி தர மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதுவரை தங்களுக்கு தற்காலிக இடத்தில் தங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய வசதிகளை மேற்கொண்டு செய்ய வேண்டும் என்றும், தங்களுக்கு தங்களை வந்து சமைத்து கூட சாப்பிட முடியாத நிலையில் தான் தாங்கள் தற்போது உள்ளதாகவும், ஆகவே தங்களுக்கு மாற்று இடங்களை வந்து வழங்குமாறும், அதுவரை தங்களுக்கு தற்காலிக இடங்களை இடங்களுக்கு குடியமர்த்தி அங்கு வாழ வந்து மாவட்ட நிர்வாகம் வழி செய்ய வேண்டும் என கூறி இன்று ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியனிடம் மனு அளித்தனர். அந்த மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இது குறித்து வந்து நடவடிக்கை எடுப்பதாக வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.
நன்றி குரு தண்டபாணி, உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.